இது இன்றைக்கி எடுத்த வீடியோ. என்னோடய அத்தான் வந்து காலையிலே போயிட்டு மீன் மார்க்கெட்டுக்கு போயிட்டு மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. கடல் பாறை 1 கிலோ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. குழம்பு வைக்கிறதுக்காக 1 கிலோ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது என்ன பீஸ்ன்னு எனக்கு தெரியல. நான் வாங்கிட்டு வந்து அவர் வாஷ் பண்ணி வச்சிட்டு இருந்தார். நான் எந்திரிச்சு நான் மசாலாலாம் ரெடி பண்ணி மசாலா போட்டு வச்சுருக்கேன் பொரிக்கிறதுக்காக 1 கிலோ கடல் பாறை வந்து. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு கொச்சிட்ருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா சாதம் வச்சுருக்கேன். மாமாவுக்கு வந்து டைம் ஆச்சுன்னு சொல்லிட்டு அவர் வந்து சாமி கும்பிட்டுட்டு இருந்தார். குழம்பு கொச்சிட்டே இருந்தது. நான் வந்து குழம்பு கொச்சிட்டுன்னு சொல்லிட்டு குழம்பு மீனை எடுத்து குழம்புல போட்டுட்ருக்கேன். அது நல்லா கொச்சிட்ருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா என்னோடய அத்தான் வந்து நான் வீட்டிலேருந்தே செக்கு எண்ணெய் தான் எடுத்துகிட்டு வந்தேன். எங்களுது நாங்கள் சொந்தமாக விளைஞ்ச எண்ணெய், நாங்கள் வந்து அதை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். எடுத்துகிட்டு வந்து இன்னும் கடையிலேருந்து வாங்கலை. அடுத்தது பார்த்திங்கன்னா எண்ணெய் சூடாயிடுச்சு. சூடானவுடனே நான் மீன் பொரிச்சிட்ருக்கேன். மீன் பொரித்து எல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. மாமா வந்து நேற்று வச்ச வத்த குழம்பே இருந்தது. ஏன்னா மீன் குழம்பு வந்து பழசானா தான் கொஞ்சம் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வத்த குழம்புலே சாப்பிட்டாரு. அடுத்து நான் மீன் பொரிச்ச மீன் மட்டும்தான் அவருக்கு 2 கொடுத்தேன். சாப்பிட்டோம், நல்லா இருக்குதுன்னு சொன்னார். உங்கள் வீட்டில் என்னென்ன சாப்பாடுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி என்னோடய வீட்டில் இந்த சாப்பாடு தான் உறவுகளே. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.